எல்லாரும் இருக்கீங்களா?
மொதல் மாடு சரியில்லை.
பொறுப்பு இல்ல. கம்பு கட்டுக்கு வெளியில போயிருங்க. முதல் மாடு நிக்கல.
ஓடி ஓடி.
குடிப்பட்டி மேடைக்குள்ள போயிருக்கியா?
ஏய் வேகமா வருது, ஓடு ஓடு, நீ ஓடிக்க
ஓட்டுல ஓட்டுன்னா மேடைக்குள்ள போதியா? போட்டுக்காரு போட்டுக்காரு.
ஓடிக்க, நீ ஓடிக்க,
முதலாவதாக மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரி மாறன். போட்டு கார் போட்டு மாடு வந்துருச்சு பக்கத்துல. இரண்டாவதாக கொன்னப்பட்டி முத்துப்பிடாரி அம்மன் ராமராஜ் நினைவாக ராஜ்விகா. ஐயோ புழுதி பறக்குது. போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு.
ஓடி ஓடிக்க,
முதலாவதாக மேல்நிலைப்பட்டி, இரண்டாவதாக கொன்னப்பட்டி, மூன்றாவதாக
ஓடு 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 ஓடு. முன்னாடி ஓடாதானே போக முடியும், ஓட்டுனா இதுல போகுது.
மாடு கூட வருது. அப்புறம் எடுத்துக்கலாம் குறைஞ்சதுக்கு அப்புறம்.
வேற
நடைபெறுகிற சிறிய மாட்டுல இரண்டாவது சுற்று பந்தயம் வருதுன்னு.
கொஞ்சம் மெதுவா போ, முன்னாடி போக மாட்டார் அவரு, உள்ள கிடந்துட்டு. மெதுவா போ,
மொத்தம் 12 வண்டிகள்.
முன்னாடி வண்டி போகணும்ல.
முதலாவதாக மேல்நிலைப்பட்டி நல்லு மாதா. வளைவு சாரதிகள் வளைவு வளைவு வளைவு.
ஓடிக்க ஓடி
இரண்டாவதாக கொன்னப்பட்டி முத்து பிடாரி அம்மன் ராமராஜ் நினைவாக ராஜிகா.
ஓடி ஓடி ஓடிக்க.
யாரெல்லாம் ஒழுக்க சொல்லுங்க, முன்னாடி போற விழா கமிட்டிய. இல்லமா ஒரு மாடு வருது. குறுக்கை மறுக்கை போகாதீங்க. மாடு வருது வரிசையா, கவனம் கவனம் கவனம். முதலாவதாக மேல்நிலைப்பட்டி. தற்பொழுது மூன்றாவதாக லால்குடி மகா மாரியம்மன் PKB Sunnarpu PR Kannan.
முத மாட்டை விட்டுரு, ஓடிக்க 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 ஓடிக்க.
நான்காவதாக மதுரை மாவட்டம்
வண்டி ஓட தெரியுமா? உள்ள வந்து வண்டி ஓ
சித்தரஞ்சாம்பட்டி கிறிஸ்தலஞ்சாம்பட்டி பாலசுப்பிரமணியன் சேர்வை கரியப்பட்டி வீரப்பன் அம்பலம்.
பயப்படுறாரு, உள்ள வர்றாரு. ஏயா இவ்வளோ இப்படி பயப்படுறாருல, அவரே உள்ள வர்றாரு.
தற்பொழுது இரண்டாவதாக முதலாவதாக மேல்நிலைப்பட்டி
இந்த அடுத்து தள்ளிட்டு பாப்பல போலீஸ்
கருப்பையா அம்பலம் சபரிமாறன். கார் வண்டி ஒதுக்குங்க.
ஓர அடைஞ்சு தள்ளன கத்துறாரே.
வீரப்பன் அம்பலம் சித்தரஞ்சாம்பட்டி பாலசுப்பிரமணியன் சேர்வை.
கூத்து பண்றாங்க எல்லாம் சொல்லி நம்மளே எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. வண்டி ஓட்ட ஒரு ஆள் தரமா ரெடி பண்ணிட்டு அந்த ஆள் போட்டுட்டு சாவி விட்டு ஓடிட்டாங்க. மஞ்சள் போறேன்னு போயிட்டாப்ல.
மஞ்சிட்டு போற.
மூன்றாவதாக திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் பிரகாஷ் பிரதர் செங்கீரை தாத்தையா ராமம்பலம். நான்காவதாக கொட்டப்பட்டி, ஐந்தாவதாக லால்குடி, ஆறாவதாக சொக்கலிங்கம்புதூர் ராமக்கோடா நினைவாக சக்தி பிள்ளமங்கலம் வாசுதேவன். துளையானூர் அடைக்கப்ப சேர்வை நினைவாக.
ஓடிக்க.
அப்படியே இதை விட்டுரு.
மாடுக்கு பிறந்துருச்சு அண்ணே, கவனம் அங்கே நிக்கிறவ மாட்டை நிமித்த விடுங்க. தற்பொழுது முதலாவதாக மேல்நிலை பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரி மாறன் ஓட்டி வருகின்ற சாரதி நல்லூர் மாசா.
ஓடி ஓடி ஓடி. மாட்டை நிப்பாட்டிட்டா. யாட்டு மாடு அது?
இரண்டாவதாக திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் பிரகாஷ் பிரதர் செங்கீரை தாத்தையா அம்பலம்.
வண்டி முடிஞ்சிருச்சு.
மூன்றாவதாக கருவியப்பட்டி வீரப்பன் அம்பலம் சித்தரஞ்சாம்பட்டி பால சுப்பிரமணியன் தேவை. நான்காவதாக Mankulam Bharathi K Pudupatti K Ambal. ஐந்தாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார். அங்க வேற ஓ வீடியோவை ஓ வீடியோ அப்புறம் இதுல வந்துடும் டிவியா.
கொஞ்சம் மெதுவா போ. அது பின்னாடி காமிச்சிடும்.
முதலாவதாக மேல்நிலை பட்டி கண்ணாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரி மாறன் அவர்களுடைய மாள்.
கொஞ்சம் மெதுவா போ, பின்னாடி போய்ட்டுருவோம்.
இரண்டாவதாக திண்டுக்கல் பெரியவர் செங்கீரை
கடைசி வரைக்கும் போயிட்டு வந்துடுவார்.
கருவியப்பட்டி வீரப்பன் அம்பலம் சித்தரஞ்சாம்பட்டி பாலசுப்பிரமணியன் சேர்வை.
ஓடி ஓடி இல்லை ஓடி. மாடு மாறுது, நிப்பாட்டு. ஓட்டு ஓட்டு ஓட்டு
திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார்.
ஓடிக்க.
சிறிய மாடு
இன்னும் போய் குளிருது.
ஏன்னா நீங்க மாட்டுக்காரர் சொல்லி தடுத்து அவங்களுக்கு முன்னாடி போய். முதலாவதாக மேல்நிலைப்பட்டி வெண்ணாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரி மாறன் அவர்களுடைய மாள் நல்லூர் மாசா ஓட்டுறாங்க.
ஓடி ஓடி
செங்கீரை தந்தையா ஓட்டி வருகின்ற சாரதி வெங்கலூர் அங்குச்சாமி. மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் மதுரை மாவட்டம் மாங்குளம் பாரதி ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி சிங்க மாணிக்கம். நான்காவதாக கருவியப்பட்டி வீரப்பன் அம்பலம்.
ஓடி ஓடி. அப்படி போ, மெதா போ மெதா போ. முன்னாடி எத்தனை போகுது? போடும் போடும். இதை விடு, இந்த மாட்டை விடு.
வீடியோ உங்களுக்கு திருப்பி காட்டினேன் கொஞ்சம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க முன்னாடி போ.
ஐந்தாவதாக கருவியப்பட்டி வீரப்பன் அம்பலம் சித்தலஞ்சாம்பட்டி பாலசுப்பிரமணியன் சேர்வை.
ஓட்டிக்க முன்னாடி போயிரு. முத மாட்டு முன்னாடி போயிரு.
12 வண்டிகள்.
வேகத்தில் பார்த்து முன்னாடி போயிரு.
செங்கீரை தாத்தையா ராம் அம்பலம், வடக்கூர் முத்துமாரி ஏகே முருத்தான உறவுகள். மூன்றாவதாக
ஏய்
மதுரை மாவட்டம்
காலி பண்ணிட்டு போயிரு.
அவர் அந்த மூலமா வைக்கிறாரு.
மாங்குளம் பாரதி ராஜா. நான்காவதாக திருச்சி மாவட்டம் திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார். ஐந்தாவதாக கருவிய போட்டுலேசா. முதலாவதாக மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரிமாறன். இரண்டாவதாக திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் பெரியவர் மோகன் ராம் பிரகாஷ் பிரதர். செங்கீரை தாத்தையா ராம் அம்பலம் ஏகே முருத்தான உறவுகள் வடக்கூர். மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள், மதுரை மாவட்டம் மாங்குளம் பாரதி ராஜா. நான்காவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆச்சியப்ப நாட்டார். வளைவுக்கு கவனம். வளைவு வளைவு நல்லெண்ணெய் அங்கெண்ணெய் சிங்கமாணிக்கெண்ணெய் இன்பெண்ணெய் வளைவு கவனம் கவனம் கவனம்.
ஓட்டி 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 ஓட்டிக்க.
வளைவு கவனம் கட்ட இருக்கு போட்டுக்கார். முதலாவதாக மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரிமாறன். இரண்டாவதாக திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் பிரகாஷ் பிரதர்.
கொஞ்சம் மெதுவா போ.
செங்கீரை ராம் தாத்தையா அம்பலம், வடக்கூர் முத்துமாரி ஏ.கே. முருத்தான உறவுகள். மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் மாங்குளம் பாரதி ராஜா. நான்காவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார். வேகத்தோட ஓரமா நின்னுக்கிறீங்க, மாடு வந்துருச்சு. ஐயா அந்த சைக்கிள் போற ஐயா, லைசன்ஸ் இன்சூரன்ஸ் இருக்கா?
பைக் வாங்க, பைக் வாங்க முன்னாடி. முதலாவதாக மேல்நிலைப்பட்டி, இரண்டாவதாக திண்டுக்கல், மூன்றாவதாக கே புதுப்பட்டி மாங்குளம், நான்காவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்பனாட்டா. ஐஸ் வண்டி ஐயா ஓரமா நில்லுங்க. மாடு பூரா ஐஸ் வண்டிக்கிட்டு வந்துடும், நின்று அங்கேயே. முதலாவதாக மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரி மாறன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் பிரகாஷ் பிரதர் செங்கீரை சாத்தையா ராம் அம்பலம் வடக்கூர் AKM உருத்தான உறவுகள்.
ஏ பின்னாடி நிப்பாட்டுங்க, பின்னாடி போங்க, நிப்பாட்டு.
முதல்ல திருப்பண இடம் தான், நேர உள்ள போயிருங்க.
ஓரங்கட்டு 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 ஓரங்கட்டு.
அப்படியே
ஓடிக்க ஓடிக்க.
மாடு பிடிக்கப்படாது.
ம்
மூன்றாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டா, நான்காவதாக மாங்குளம் புதுப்பட்டி, ஐந்தாவதாக
கொடிக்கு போயிருக்கீங்களா? போட்டு போடுங்க, போயிருங்க. இல்லை வேணாம், அது திரும்பட்டும். அதான் முன்னாடி கேமரா இருக்கு. இதில் கொடி சுற்றுங்க, முக்கியம் கொடியில் சுற்றிடுங்க. கொடி திரும்பிருச்சா? பின்னாடி பார்த்து. ஏய் திரும்பி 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 சுற்றிடுங்க. வாத்துக்கிறோமா வாத்துக்கிறோமா, பார்த்துப்பா பார்த்துக்கப்பா. ஏ முன்னாடி மாடே இல்லையா? கொஞ்சம் மெதுவாகவே போ,
வடக்கூர் முத்துமாரி AKM உருத்தான உறவுகள் ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குசாமி நரசிங்கம்பட்டி சதி.
கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா. இன்னும் ஓடி ஓடி.
ஓட்டு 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 போட்டு போட்டு அள்ளி போட்டாங்க. என்ன முத மாடு ரெண்டு தனியா ஓடுது கத்துக்குது. எங்க சிரமமே பிடிக்கிறது அப்படி ஆச்சு. இந்த மாதிரி ஒரு 4 பந்தயத்துல வச்சுட்டு வெளியே போன வச்சுக்க பிடிச்சி அப்புறம் டேபிள் போட்டு தான் பிடிச்சிக்கணும்.
ஓட்டிக்க
காலைல பண்ணி பத்தியா சரியான ஐயோ ஒரு நாளுக்கு ரோடே தெரியல.
ஓட்டிக்க.
ஏ மாடு மாடு வெட்டா எங்க ஆனந்தன் ஓடுறாங்க.
கோயிலுக்கு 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 போயிருப்பாரு,
ஆனந்தனே
மலைக்கு போயிருப்பாரு.
கோயிலுக்கு மலைக்கு போயிட்டாரா? ஆடா வெயில் எடுத்து திறந்து
மூன்றாவதாக திருச்சி மாவட்டம் அன்பில் ஆட்சியப்பன் ஆட்டா. ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி என்பு.
முத மாடுங்க
தனியா
இந்த
திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராஜ்.
ஓடிக்க ரைட் ஓடிக்க
இரண்டாவதாக மேல்நிலை பெட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை.
ஓடி ஓடி ஓடிக்க ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏ வேகம் ஓடி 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 ஓடி.
தண்ணி வாங்கினா அறிவிக்க மாட்டேன். தண்ணி அறிவிக்க மாட்டேன், ரெண்டாம் மாட்டேன்.
தண்ணி வாங்கினீங்கன்னா அறிவிக்கவே மாட்டேன். பரிசு கவரை நான் தங்கத்துக்கு கொடுத்து விட்டுருவேன், அங்க போய் வாங்கிக்கணும்.
எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு.
போட்டு கார் போ கார் போ கார் போ கார் போ கார் போனேன்.
மொத்தமாக ஒன்று சேர்ந்துருச்சுலாம்.
மாடெல்லாம் ஒண்ணு சேர்ந்துருச்சு. பைக்கு பூரா அட்வான்ஸா வாங்க, வீடியோ அட்வான்ஸா வச்சுக்கிறேங்க. முதலாவதாக திண்டுக்கல் செங்கீரை, இரண்டாவதாக மேல்நிலை பெட்டி, மூன்றாவதாக திருச்சி. ஐயா முன்னாடி வாங்க, உங்க கம்பை பார்த்தோன்னு மாடு வரமாட்டேங்குதான் பக்கத்துல, முன்னாடி வந்துருங்க. பயப்படுது மாடு, கம்பு பெருசா இருக்குன்னு.
நம்ம மட்டுமா
மெதுவா மெதுவா மெதுவா
நான்காவதாக தற்பொழுது கே புதுப்பட்டி கே அம்பாலா சின்ன மாங்குளம் சிங்கமாணிக்கமா என்பவா.
மெதுவா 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 அப்படி ஓடிக்க.
நீண்ட நெடிய போராட்டம். முதலாவதாக திண்டுக்கல் செங்கீரை, இரண்டாவதாக மேல்நிலைப்பட்டி, மூன்றாவதாக திருச்சி, நான்காவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் மாங்குளம் பாரதி ராஜா, ஐந்தாவதாக கருவியப்பட்டி வீரப்பன் அம்பலம், சித்தனஞ்சாம்பட்டி KR Balasubramanian Servai.
ஓடி ஓடிக்க
முதமாடு திண்டுக்கல் பெரியவர் மோகன் ராம் பிரகாஷ் பிரதர், செங்கீரை சாத்தையா ராம் அம்பலம், வடக்கூர் முத்துமாரி AKM முருத்தான உறவுகள். யாரும் மாடு அடைக்க கூடாது, விரசு மட்டும்தான் ஓட்டணும். வீடியோ பார்ப்போம், இல்லைன்னா பரிசு அறிவிக்க மாட்டோம். ஒரு மாத கால தடைகள் கண்டிப்பாக வழங்கப்படும். இரண்டாவதாக மேல்நிலை பற்றி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரிமாறன். மூன்றாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார். தண்ணி வாங்க இப்பதானே சொன்ன.
ஓடி ஓடிக்க.
பரிசு கவர்ல 1000 ரூபாய் மேல்நிலைப்பட்டி மாட்டுக்கார கொடுத்துட்டு போங்க. இதெல்லாம் ரொம்ப தவறு. 5 வண்டி வருது, ஒரு வண்டிக்காரன் கூட தண்ணி வாங்கல, எடுத்துட்டு தான் கொடுக்கறது. மெத்த எதுக்கு வச்சிருக்கிறோம்? கீழே ஒரு வழி வேணாம் தம்பி, ஊத்துனீங்கன்னா அப்புறம் பரிசா கொடுக்க மாட்டேன். மாட்டை சும்மா தான் ஏத்திட்டு போனோம். முதலாவதாக திண்டுக்கல் பெரியவர் மோகன் ராம் பிரகாஷ் பிரதர்,
மெதுவா அப்படியே விட்டுருங்க போட்டும்.
செங்கீரை சாத்தையா ராம் அம்பலம் கார ஒதுக்கின முன்னாடி. இரண்டாவதாக மேல்நிலை பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை
2, 3, 4 போச்சு.
கருப்பையா அம்பலம் சபரிமாறன்.
இது போவா.
இதுக்கப்புறம் எங்கே போகிறது பின்னாடி? ஓட்டியா? ஐயோ ஓட்டியா? அப்படியே அங்கிட்டு வச்சுக்க ரைட்டில்.
மூன்றாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார். நான்காவதாக
நம்மளால் ஜம்முன்னு வந்துட்டு இருக்கா அவளை சுற்றிட்டு.
மதுரை மாவட்டம் மாங்குளம் பாரதி ராஜா. ஐந்தாவதாக கருவியப்பட்டி வீரப்பன் அம்பலம், பாலசுப்ரமணியன் தேர்வு.
ஓட்டுக்காரர் அவருக்கு இன்னைக்கு மதியம் கொடுத்துறாங்க.
ஓட்டிட்டு முன்னாடி போய் போய்
முதலாவதாக திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் பிரகாஷ் பிரதர், செங்கீரை சாத்தையா அம்பலம் ராம், வடக்கூர் முத்துமாரி ஏகேஎம் முத்தான உறவுகள். இரண்டாவதாக மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரிமாறன். மூன்றாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டா. நான்காவதாக K Pudupatti K Ambal Mankulam Bharathi Raja. விட்டது 12, வர்றது 4. ஐந்தாவதாக கருவியப்பட்டி வீரப்பன் அம்பலம். எவ்வளவு வருமானம் வருது உனக்கு? எல்லா பந்தயத்திலையும் வீடியோ போடுறிய. முதலாவதாக திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் பிரகாஷ் பிரதர்,
அப்படியே அங்கிட்டு போயிரு.
செங்கீரை சாத்தையா ராம் அம்பலம் ஏகேஎம் உருட்டான உறவுகள்.
இங்கிட்டு போலீஸ் கடத்திட்டு போயிரு.
இரண்டாவதாக மேல்நிலைப்பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரிமாறன். மூன்றாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார். ஐயோ டியோவை திருவி தள்ளிட்டாரியா, எல்லாரையும் திருவிட்டாரியா ஒரே திருவா. எங்க பாப்பான்? பெங்களூர் அங்குச்சாமியா நல்லுவா, சிங்க மாணிக்கவா, 18ஆம் குடி இன்புவா? நீண்ட நெடிய போராட்டம். திண்டுக்கல் மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, திருச்சி மாவட்டமா, மதுரை மாவட்டமா?
மெதா போ, கொஞ்சம் மெதா போ.
முதலாவதாக திண்டுக்கல் பெரியவர் மோகன்ராம் பிரகாஷ் பிரதர், செங்கீரை சாத்தையா ராம் அம்பலம் ஏகே முருத்தான உறவுகள்.
யாரு முன்னாடி போறது?
வளைவுல கவனமா இருங்க. இரண்டாவதாக மேல்நிலை பட்டி மென்னாண்டா மூர்த்தி துணை கருப்பையா அம்பலம் சபரிமாறன். பைக்குக்கு ஆபத்து, பைக்குக்கு ஆபத்து. தப்பிச்சுக்கிடுச்சு. மூன்றாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டாரா, மாங்குளம் பாரதிராஜ்.
எல்லாத்துலயுமே முதல் பிரச்சனை என்னதான் பண்றது?
முதமாடு திண்டுக்கல் செங்கீரை. பூரா வாங்க.
அவரு.
நல்லா 4 நெத்தியோட நிக்கிறார்.